பல இந்திய மொழிகளில் தன் மென்மையான குரலில் பாடி பல கோடி ரசிகர்களை மகிழ்வித்தவர் இவர். கண்ணதாசன் அவர்களின் காலங்களில் அவள் வசந்தம், மயக்கமா கலக்கமா போன்ற பாடல்கள் இன்னும் பல்லாண்டு காலம் தமிழர்களின் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும். புரட்சித் தலைவருக்காக நாலைந்து பாடல்களை பாடியிருப்பினும் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மேல் மிகுந்த பற்று கொண்டவர்தான் பி.பி. சீனிவாஸ் அவர்கள். அவர் தலைவரை பற்றி கூறுகின்ற போது, பலர் பிறக்கிறார்கள், ஆனால் சிலர்தாம் சிறக்கிறார்கள். அவர் கலைவானில் கொடிகட்டி பறக்கிறார். அரசியலிலும் கலையிலும் ஒரே நேரத்தில் சரித்திரத்தை படைத்தவர் எவருமே இல்லை. உலகத்தில் மக்கள் திலகமாய் ஆயிரம் ஆயிரம் சாதனைகள் புரிந்த நம் எம்ஜிஆருக்கு நிகர் யார் உண்டு? தமிழ்நாட்டிற்கு அவர் புரிந்து வருகின்ற நாடு வருகை தொண்டு ஊமையற்றது. தமிழ்நாடு எம்ஜிஆரின் பெருத்திறனால் ஓங்கி வளர்ந்து பல நன்மைகளை பெற்று வருகின்றது. எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை வகுத்து அத்துடன் நின்றுவிடாமல் அவர்களை நிறைவேற்றி வெற்றி மேல் வெற்றி பெற்று வருகிறார். தர்மம் தலைக்காக்கும் என்ற பழமொழியை மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார். அன்பின் உருவமாய் பண்பின் சிகரமாய் மக்கள் மனதில் வாழும் எம்ஜிஆரின் வாழ்க்கை ஒரு வெற்றி காவியம். அதே போல்தான் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி போன்ற மொழிகளில் வெற்றிகரமான பல படங்களை கொடுத்தவர் தயாரிப்பு மேதை ஏ.வி. மெய்யப்பன் அவர்கள். சிவாஜி கணேசன் என்ற கலைமகுடத்தை தமிழ் திரையுலகிற்கு கொடுத்தவர். எம்ஜிஆர் அவர்களின் அற்புதமான பாடல்களில் ஒன்றான அன்பேவா படத்தை தயாரித்தவர். மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் எல்லோருடனும் மிகவும் அன்போடு பழகுவார். பழகுவதில் அவரைப் போல் உள்ளபடியே அன்போடும் கெட்டிக்காரத்தனமாகவும் எல்லோருடனும் அனுசரித்து பழகுகின்றவர்களை பார்க்க முடியாது. விரோதி கூட அவரை சந்தித்து பேசினால் தன்னுடைய விரோதத்தை மறந்து விடுவார். அப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாளர். அவரை வெறும் நடிகர் என்று சொல்ல இயலாது. நல்ல தலைவர். நல்லாட்சி புரிவதிலும் புத்திசாலித்தனத்திலும் நிர்வாக திறமையிலும் திறமை மிக்கவர். செயல்பட்டவர்களை விட ஒருபடி மேலானவர். அவர் எதிரியையும் நேசிப்பவர். அவர் தாய் மீது வைத்துள்ள பாசம், பக்தி அது ஒரு வரம். மனிதத்தன்மையோடு எதிரியையும் மன்னித்து நலிந்த காலத்தில் ஆதரவு தரும் பெருங்குணம் அவருக்கு மட்டுமே உரியது. உண்மை, நேர்மை, வாய்மை, ஈகை என்று வாழும் அவர் என்றும் மக்களிடம் வாழ்ந்து கொண்டே இருப்பார், அது நிச்சயம். தமிழ் சினிமாவில் வித்தியாசமான கோணங்களில் கதை பின்னல்களை உருவாக்கி புதிய பாணியை உருவாக்கிய திரை மேதரவர் ஸ்ரீதர் அவர்கள்.
உத்தம புத்திரன், நெஞ்சில் ஒரு ஆலயம், காதலிக்க நேரமில்லை, சிவந்த மண் போன்ற அற்புதமான படங்களை கொடுத்த அவர் புரட்சி தலைவரை வைத்து உரிமை குரல், மீனவ நண்பன் என என்றும் மறக்க முடியாத படங்களை வழங்கிய அவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி கூறும்போது, தமிழ்நாட்டின் முதல்வர் என்ற உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உள்ளன்போடு பழகிய அவரை போல் இன்னொருவரை காண்பது மிக அரிது. பணம் இருந்தாலே சிலர் மற்றவர்களை மதிக்க மாட்டார்கள். புகழ் அதிகமாக இருந்தாலும் அடுத்தவர்களை துச்சமாக மதிப்பார்கள். அறிவு இருந்தாலும் அடுத்தவர்களை சிலர் அலட்சியப்படுத்துவார்கள். தலைவர் என்கிற பதவி கிடைத்தாலும் மற்றவங்க ரொம்ப சாதாரணம் என்கிற நினைப்பு வந்துவிடும். இவ்வளவு திறமை, புகழ், உயர்ந்த பதவியில் இருந்தும் தனக்கு தெரிந்தவர்களிடம் அன்போடும் ஆசையோடும் நட்போடும் பழகுகின்ற தன்மையுள்ள அவரை பற்றி மேலான எண்ணம் எப்போதும் என் நெஞ்சை விட்டு அகலாது என்று கூறுகிறார். எம்ஜிஆர் அவர்களின் பல படங்களில் நடித்தவர் சிறந்த குணச்சித்திர நடிகர். எம்ஜிஆர் பற்றி கூறும்போது மக்களை நல்வழியில் வாழச் செய்யும்படியான கதாபாத்திரங்களை ஏற்று ஒரு உதாரண புருஷராக நடித்து மக்களின் மனங்களை கவர்ந்தார். உலக மாந்தரில் சிலருக்கு சொல்வேறு செயல் வேறு. ஆனால் மற்றவர்களில் சொல்வதை தாம் கேட்டு கொள்ள வேண்டும். நமக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்ய வேண்டும். இத்தகைய போலி வாழ்க்கையை, இரட்டை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதராக இல்லாமல் சொல்லும் செயலும் ஒன்றுபட்டு தாம் வாழ்வது மட்டுமல்லாமல் சினிமாவில் தாம் ஏற்கும் பாத்திரங்களையும் அவ்வாறு படைத்து வாழச் செய்வதும் தான் திரு எம்ஜிஆர் அவர்களின் பெருமை. அதனால்தான் அவர் மக்கள் திலகம் என்று இவ்வுலகத்தால் போற்றப்படுகிறார். எனக்கு ஒரு பெரும் பணம் நெருக்கடி வந்த பொழுது அவர் எனக்காக பணம் கொடுத்து அனுப்பினார். ஆனால் அதை நான் ஏற்க மறுத்துவிட்டேன். காரணம், ஒருவர் நம்மிடம் உண்மையாக இருக்கிறார் என்றால் நாமும் அவரிடம் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுத்து விட்டேன். அதை கூட சில பத்திரிகைகள் வதந்திகளை பரப்பினார்கள், எம்ஜிஆர் அவர்களை நான் அவமானப்படுத்திவிட்டேன் என்று. ஆனால் உண்மையில் நடந்தது அதுவல்ல. என் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அப்போது எனக்கு சிறிது பணம் தேவைப்பட்டது. ஆனால் நான் எம்ஜிஆர் அவர்களை கேட்கவில்லை. ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த விஷயம் எப்படியோ போய் சென்றது. தன் உதவியாளரிடம் பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டார். அவர் என் கை நிறைய கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்தார்கள். எனக்கு அப்போது பண தேவை இல்லை என்று திருப்பி கொடுத்து விட்டேன். காரணம், எனக்கு தேவையான பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து எனக்கு வந்துவிட்டது. அதனால்தான் தன்னிடம் பணம் இருக்கும் பொழுது தன் தாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்று பணம் வாங்கினால் அது தவறல்லவா? எம்ஜிஆர் கொடுத்து அனுப்பிய அந்த நாளன்று என் தாயாரை நான் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டேன்.
வீட்டில் இருந்த பொழுதே அவர் தாயின் மருத்துவ செலவிற்கு என்று பணத்தை வாங்கி கொண்டார் என்று உதவியாளர் எம்ஜிஆர் அவர்களிடம் சொன்னால் அவர் என்னை தவறாக நினைத்துவிடக்கூடாது. அதனால்தான் தேவைப்படும் பொழுது நான் வாங்கிக்கிறேன் என்று சொல்லி பணத்தை திருப்பி கொடுத்து விட்டேன். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் அவர்களின் மீது நான் மிகுந்த பாசம் வைத்துள்ளேன், மரியாதையும் வைத்துள்ளேன் என்று கூறியிருக்கிறார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.